இந்திரஸ்ய ரூபகம் சதமானமாயு மகாகணபதி பிரசாத சித்திரஸ்து. ஹிரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோ அனந்த புண்ணியபலதம் அதசாந்திம் பிரயச்சமே அனுஷ்டித சங்கல்ப பிரகாரேன ஆரம்ப முகூர்த்த லக்ன அபேட்சயா நவக்கிரக தேவதா பிரசாத சித்திம் காமயமானஹ நானா கோத்ரேப்யஹ பூசுரேப்யஹ சம்பிரததே நமஹ நமம. ஓம் தத்சத். ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. சத்குரு மகாராஜ் கி ஜெய். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இன்றைய தினம் நமது ஆலயத்தில் திருவள்ளூர் மாவட்டம் பள்ளியூர் கிராமம் அருப்பெரும் நாகாலம்மன் திருக்கோயில் ஆலயத்தில் இன்றைய கிருஷ்ண பஞ்சமி என்கின்ற நாளை முன்னிட்டு பொங்கலை அடுத்து வரும் ஐந்து நாள் கழித்து வரக்கூடிய பஞ்சமி என்பது நாகபஞ்சமி என்று சொல்வார்கள். இந்த நாகபஞ்சமி தினத்தன்று இந்த சர்ப்பசாந்தி வைபவமாகப்பட்டது மிக விமர்சையாகவும் ஆனந்த குதூகலமாகவும் நடந்தது. இதில் வரும் யாகங்களில் பார்த்தா தாயாரே சாநித்தியமாயிருக்க அந்த உங்களுக்கு போட்டோஸ் எல்லாம் காட்டுறோம், அது வரப்போறது. இதுல பார்த்தீங்கன்னாக்கா இதோட தாத்பரியம் என்னன்னா, கல்யாணம் ஆகாத குழந்தைகள், செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய குழந்தைகள், சர்ப்பம் தோஷங்கள், அகண்ட கால சர்ப்ப தோஷம் இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் இ ஆலயத்தில் வந்து அம்மனை அருளி அம்மனிடம் அர்ச்சனை செய்து அம்மனை ஆராதனை செய்து வந்தால் கால சர்ப்ப தோஷம் அனைத்தும் விலகி, செவ்வாய் தோஷமாகப்பட்ட தோஷங்கள் எல்லாம் விலகி, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் விலகி நல்ல விதமான சௌக்கியங்களும் ஆனந்தங்களையும் பெற்று இந்த கால சர்ப்ப தோஷத்திலிருந்து விடுபெறுவார் என்பதுதான் சத்தியமான ஒரு பொருள். அப்படியாப்பட்ட இந்த வந்து ச நாகக்கன்னிகை பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கோயிலையும் வந்து சுவாமி கர்ப்ப கிரகத்துல நாகங்கள்லாம் இருக்காது, தனியா தான் வச்சிருப்பா, பின்னாடி வந்து மரத்தடியில தான் இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாகத்துக்காகவே சிறப்பான ஒரு கோவிலை ஒண்ணு அமைச்சு, இது இதுக்காக இல்லை, இது கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முன் மூதியோர்கள் எல்லாம் பெரிய பெரியவர்கள்லாம் இங்க வந்து பூஜை செய்து வந்த இடம். இதுல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு அரச மரம் ஒன்று, ஆலமரம், வேப்ப மரம் சேர்ந்து இருந்தது இந்த ஆலயத்துல. அதுலதான் இந்த அம்பாள் அஞ்சு பேர் அங்க இருந்தா. அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா சர்ப்பமாகப்பட்டது பிரத்யட்சமாக இங்க நாகமாகப்பட்டது நேர நேரடியாக வந்து காட்சி குளித்து அந்த குடும்பத்தை மட்டுமல்லாது இங்கு நகர் வாழ் மக்கள் எல்லோரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்விழாவினை சிறப்பித்து நடத்தி நடக்கிறது நடைபெறுகிறது. இங்கே இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய இந்த ஆலயத்தின் தர்மகர்த்தா ஆகப்பட்ட சுதாகரண்ணா மற்றும் அவரோட ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து விசேஷமாக இந்த வைபவத்தை நடத்தி வருகிறார்கள். இந்த ஆலயமாகப்பட்டது பல ஆயிரம் கணக்கு சொல்ல முடியாது, பல நூற்று ஆண்டுகள் முன்னால் வாழ்ந்த இருக்கக்கூடிய அந்த இடம். இந்த புள்ளியாரை பார்த்தீங்கன்னா புள்ளியாரை சொல்லலாம், பல பல நூற்றாண்டு காலத்தை சந்தித்தவர் அவர் சொல்லலாம் புள்ளியார். அது மாதிரி நாக தேவதைகள். அதனால இங்க பண்ற பிரதிஷ்டா பண்ண பண்ண போன ஐப்பசி மாதத்துல கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடந்தது. வரக்கூடிய ஐப்பசி மாசமாகப்பட்ட சமயத்தில் மண்டல சம்பத்சர உற்சவம் நடக்க போறது நம்ம கோயில்ல. அதனால வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இது இரண்டு நாளையும் வந்து பார்க்கும் பொழுது வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை கன்னியா குழந்தைகள், குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாத குழந்தைகள், திருமணத்துக்காக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாரா இருந்தாகட்டும், இவ்வாலயத்தில் வந்து தரிசித்து சுவாமியை வழிபட்டு நினைத்த காரியம் ஒரு ப ஒரு மஞ்சள் துணியில ஒரு ஒரு ரூபாய் காயின் முடிச்சு வச்சு எனக்கு இது நடக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணாங்கன்னா நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள இந்த இடத்துல நடக்கும். இது சத்தியமானது. அதே மாதிரி நம்ம வேண்டிக்கணும். அந்த ஒரு ரூபாய் காயினை வச்சு வேண்டிக்கும் போது, அம்மா நான் ஒரு பாலாபிஷேகம் பண்றேன், அம்மா நான் ஒரு புடவை ஒண்ணு சாத்துறேன். இப்ப நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம் இல்லையா தாயாருக்கு, யாராவது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம குழந்தை கல்யாணம் நடந்ததுனாக்கா நம்ம பண்ண போறோம் இல்லையா, அதே மாதிரி தாயாரிடம் மண்டியிட்டு ஆஹ் இப்ப யாரு இருந்தா நம்ம ஒரு ஆபீசர் மேனேஜர்கிட்ட இருந்தா என்ன பண்றோம், ஓகே சார் அப்படின்னு கை காட்டி சொல்றோம் இல்லையா. நம்ம படைச்ச ஆண்டவங்கிட்ட எப்படி இருக்கணும், மண்டியிட்டு பிச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட மண்டியிடும் போது உன்னை உடனே பார்த்து உன்னை உடனே அனுகிரகம் பண்ணக்கூடியவதான் தாய். எப்பயுமே வந்து அப்பா கிட்ட வந்து பத்து ரூபாய் கேட்டா ஒரு ஒரு நாள் ஒரு வாரம் ஆகும். அதே அம்மா கிட்ட கேட்டு அடுத்த க்ஷணமே எங்கேயோ எங்கேயோ பெருங்காய பட்டியோ தூக்கு பைசா தூக்கி கொடுத்துருவோம் அம்மா. ஆனா தாய் மாதிரி இறக்க குணம் யாருக்குமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த தாய் ஆகப்பட்டவள் உடனே காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவள் தாய். ஆனா அந்த தாயின் ஆலயத்தில் நீங்க வந்து எல்லோரும் இருந்து இவ்விழாவை சிறப்பித்த எல்லோ அன்பர்களுக்கும் இந்த நகரவாழ் மக்கள் அனைவருக்கும் எல்லா விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருகி தீராத வியாதிகள் குறைகள் அனைத்தும் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யத்துடனும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தாயாரை வணங்கக்கூடியவா எல்லாரும் தன்னோட பெற்றோரை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். அப்பா அம்மாவை பார்த்துட்டாவே அவ கண் கலங்காம இருந்தாவே உனக்கு எல்லா தெய்வம் உங்ககிட்ட அடிமை. அதனால வந்து தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாயை சிறந்த மாதிரி அந்த தாயாரே இங்க கோவில் கொண்டு இருக்கின்றாள். அதனால தாயாரை வந்து வழிபட்டு இந்த திருவள்ளூர் மாவட்டம் வள்ளியூரில் நடக்கக்கூடிய வள்ளியூர் கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ அருள்பெரும் நாக ஜோ அருள்பெரும் ஜோதி நாகாலம்மன் திருக்கோயில் ஆலயம் இது. இதில் வந்து எல்லோரும் வந்து இந்த பாக்கியத்தை பேருடர்களை காலசர்ப்ப தோஷத்திலிருந்து செவ்வா தோஷத்திலிருந்து எல்லா விதமான தோஷமும் நீங்கி சகல அருளையும் பெறுமாறு பிரார்த்திக்கிறேன். சத்குரு மகாராஜுக்கு.
அண்ணா, இப்போ இன்னைக்கு பண்ண யாகத்துல எந்தெந்த தெய்வங்கள் நீங்க பார்த்தீங்க?
இந்த தெய்வத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்கும்போது நாங்கள் எட்டு விதமான நாகம் சொல்லுவோம். அனந்தன், தட்சகன், கார்கோடகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், குலிகன், வாசுகி என்கின்ற எட்டு நாகங்களை கூப்பிட்டு அவளை வர வைத்து எட்டு செல்வங்கள், எட்டு நாகம், சும்மா இல்லை, எட்டு மகாலட்சுமி ஆகப்பட்ட செல்வங்கள். இந்த யாகத்துல நான் பார்த்தது நிஜமா வந்தது, முதல் வந்தது காளி, ரெண்டாவது வந்தது மகாலட்சுமி, மூணாவது வந்து அனந்தன், அனந்தன் என்கின்ற நாகம். இதெல்லாமே நாங்க போட்டோ எடுக்கல, அண்ணா வீடியோ எடுத்திருக்க ஒரு பக்கம், எங்களோட கூட்டத்துல எங்க கூட எங்க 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 குழுவுல வந்தவர்கள் ஒருத்தர் ரெண்டு மூணு போட்டோ எடுத்திருக்காங்க. அதையும் நான் அந்த இதுக்கு வந்து நான் சென்ட் பண்றேன், இதை நீங்க போடுங்க. பார்த்தா அம்பாள் அப்படியே கன்னி கன்னியாகுமரி மாதிரி வந்து நிக்கிறா. அப்படி எப்படியாப்பட்ட ஒரு போட்டோ யாகத்துல இந்த போட்டோ அருள் பாவித்திருக்காள் அம்பாள். அதை நான் இப்ப எல்லாருக்கும் காட்டுறேன். இப்ப வந்து அவரும் டெலிகாஸ்ட் பண்ணுவார். அதுக்கு முன்னாடி நானும் உங்களுக்கு எல்லாருக்கும் காட்ட போறேன் இந்த யாகத்தில் நடந்ததை. அதனால வந்து இவ்விழா இவ்விழாவாகப்பட்டு மகாபெரும் யா யாகம்.
ஆனா நேரடியா கலந்து கொண்டவங்களுக்கு என்ன பலனு, பாக்குறவங்களுக்கு என்ன பலன்?
இவ்விழாவை நேரடியா கண்டு கொண்டவர்களுக்கு வந்து எப்படின்னாக்கா கண் கொள்ளா காட்சியும் ஆனந்தமும் பேரானந்தமும் அனுபவிக்கின்றா. இதை பாக்குறதுனால ஆஹா என்னால போக முடியல நினைக்கிறான் பாத்தீங்களா, அவளுக்கு இன்னும் பேரோடைய ஜாஸ்தி தராளாம் தாயார். அது நினைக்கணும், அங்க முருகனும் பழனி ஆண்டவர் போய் பார்க்கணும், முருகனை போய் பார்க்கணும், ஐயப்பனை பார்க்கணும், அம்பாளை பார்க்கணுன்ற மாதிரி தாயாரை நான் பார்க்கணும்னு நினைச்சவனுக்கு இங்க பார்த்தவாளோட நூறு மடங்கு ஜாஸ்தி பலன் கிடைக்கிறதுன்றது சத்தியமான உத்தமான வேலை.
மம அசோகஸ்தமஹ்ய பாவः ஜீவனம் ச துஷோதிஷா மானோஹிகம் ஜெயஜாதவேதோ காமஸ்வம் புருஷம் ஜகத் அபிவ்ரதக்னஹ ஜஹி ஸ்ரீயா வா பரிபாதயா. இப்படி வாங்கி வாங்கி உள்ள போடு. ஓம் த்ரீணி த்ரீணி வை தேவானாமூர்த்தானி த்ரீ த்ரீணி சந்தாகம்சி த்ரீணி சவடானி த்ரய இமே லோகா தேभ्य एवैनं लोके दुष्यति. ॐ पञ्चहोतो ह वै नामैषः तं वा एतं पञ्चहूतकं सन्तं पञ्चहोतेत्यागच्छते परोक्षेण परोक्षप्रिया इव हि देवा आत्मन्नात्मन् इत्यामन्त्रयत. ॐ षड्होतो ह वै नामैषः तं वा एतं षड्ढूतकं सन्तौ षड्होतेत्यागच्छते परोक्षेण परोक्षप्रियः इव हि देवा आत्मन्नात्मन्नित्यामन्त्रयत. ॐ दशहोतो ह वै नामैषः तं वा एतं दशहूतकं सन्तौ दशहोतेत्यागच्छते परोक्षेण परोक्षप्रिया इव हि देवा आत्मन्नात्मन् इत्यामन्त्रयत.
ॐ इदगो सर्पेभ्यो हविरचतुष्टो शेषायेषामन्यन्ति ते अन्तरिक्षं पृथिवी येन सर्पासोऽहमभागमिष्टाः हेरोजने सूर्यस्यापि सर्पाः ये दिवं देवीमनुसञ्चरन्ति तेषामाशेषा नयन्ति कामम् तेभ्यः सर्पेभ्यो मधुमत्युः। ॐ अग्निर्न पादकृत्तिका नक्षत्रं देवमिन्द्रियो इदमासां विचक्षणौ हविरः सञ्जुहोतना यस्य भान्ति रश्मयो यस्य केतवः यस्येमा विश्वा भुवनानि सर्वाः प्रकृतिकाभिरभिसंवसानाः अग्निर्नो देवः सुविते ददातु। प्रजापते रोहिणी वेदुपत्नी विश्वरूपा बृहते चित्रभानोः सा नो यज्ञस्य सुविते ददातु। ॐ सप्रदसभां मे गोपाय लभ्याः सभासतः तानिन्द्रियावतकुरु सर्वमायुरुपासता अहे बुद्ध्रियमन्त्रं मे गोपाय समशयस्येविता विदुः जगत्सामानिर्जोगंसि तादृश्रीरमृता सदा सभाभ्यः सभापति। ஓம் बहुक्वै बक्वश्वायै बक्वचाविहायै बहुव्रीहयवायै बहुमायतिलायै बहुहिरण्यायै बहु अस्तिकायै बहुदासपोरुषायै बहुराजपोषायै न तत्र सूर्यो भाति न चन्द्रधारयं भान्ति हृतोऽयमत् अमेव भान्तमनुभाति सर्वं तस्य पाशात् सर्वमिदं भाति। सहस्रफलाय विद्महे सर्वराजाय धीमहि तन्नो नागः प्रचोदयात्। யோப்பா யோப்பா புஷ்பம் கொடு. இப்ப சுவாமி கையில புஷ்பம் கொடுப்பாரு. எல்லாரும் வாங்கிட்டு நல்லா வேண்டிட்டு எந்த குறையும் இல்லாம க்ஷேமமா பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாம் கிட்ட வந்து போட்டுடணும். அப்படியே எல்லாருமே வாங்கிக்கோங்க. ஓம் யோ பாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுபான் பவதி சந்திரமாவா அபாம் புஷ்போ புஷ்பவான் பிரஜாவான் பசுபான் பவதி ஏவம் வேதா யோ பாபாயதனம் வேதா ஆயதனவான் பவதி அக்னிர்வஹ அபாபாயதனோ வாயுர்வஹ அபாபாயதனோ असौ वै तपन्नपाभायतनौ चन्द्रभावः अपाभायतनौ नक्षत्राणि वा अपाभायतनौ पर्जन्यो वा अपाभायतनौ यः पर्जन्यस्यायतनं वेद आपो वै पर्जन्यस्यायतनौ य एवं वेद आयतनवान् भवति संवत्सरो वा आयतनवान् यः संवत्सरस्यायतनं वेद आपो वै संवत्सरस्यायतनौ एवं वेद प्रयट्यत प्रत्येव तिष्ठति राजा। नमो वयं वैश्रवणाय कुर्महे कामेश्वरो वैश्रवणो दधातु। महाराजाय नमः। ॐ तद्वायुः ॐ तत्सत्य ॐ तत्परो नमः।
சஞ்சஸ்த்வம் வஷட்காரஸ்த்வமிந்திரஸ்த்வகோ ருத்ரஸ்த்வம் விஷ்ணுஸ்த்வம் பிரம்மத்வம் பிரஜாபதே. यो वेतातौ स्वरप्रोर्थो वेदान्ते च प्रतिष्ठिताः. यानि कानि च पापानि जन्मान्तरकृतानि च
प्रदक्षिणपदे पदे
नमो अस्तु सर्पेभ्यो एके च पृथिवीमनो.
सर्वेभ्यो नमः।
एतारोचने दिवो जेव सूर्यस्य रश्मिषु
येषामुच्युतकदन्तेभ्यः सर्वेभ्यो नमः।
यातुषवो यातुधानानां चैव वनस्पतिगोरणो
देवावटेशेन
इतको सर्पेभ्यो अविरसृजुष्टो ये अन्तरिक्षं पृथिवीं क्षयन्ति
तेन सर्पायो माविद्धाः
हे रोचने सूर्यस्यापि सर्पाः
ये दिवं देवेव न सञ्चरन्ति
येषामाश्रेषाणि अनुयन्ति कामो.
तेभ्यः सर्वेभ्यो मधुमज्जुहोमि।
सहस्रपणाय विद्महे सर्पराजाय धीमहि.
तन्नो नागः प्रचोदयात्।
सहस्रपणाय विद्महे सर्पराजाय धीमहि.
तन्नो अनन्तः प्रचोदयात्।
सहस्रपणाय विद्महे सर्पराजाय धीमहि.
तन्नो वासुकी प्रचोदयात्।
सहस्रपणाय विद्महे सर्पराजाय धीमहि.
तन्नो
भागप्रचोदयात्. अनन्तकोटि प्रदक्षिण प्रार्थना भक्तिपूर्वक नमस्कारान् समर्पयामि.
समर्पयामि।